ஓம் நமச்சிவாய. திருச்சிற்றம்பலம். சிவாய நமக, சிவ சிவாய நமக. எல்லோருக்குமே ஞானம் கிடைத்தும் விடாது. ஞானி ஆகிறவர்கள் எல்லோருமே நன்றாக கற்று அதற்கு பிறகு தேர்ந்தெடுத்தவர்கள்தான் ஞானிகள். இதனால் நிறைய படித்திருக்கிறேன் என்று சொல்கிறவனெல்லாம் ஞானம் உள்ளவனாக மாட்டான். எவனொருவன் மனம் ஒரு நிலைக்கு வந்த பிறகு கற்கின்றானோ அவனே முழுமையான ஞானியாகின்றான். ஒரு சிறு கதை. ஒரு நாட்டில் ஒரு அரசர் இருந்தார். அந்த அரசருக்கு ஒரே ஒரு பிள்ளை. அந்த பிள்ளைக்கு விவரமே தெரியாது. அவன் ஒரு முட்டாள் என்பது அனைவருக்கும் தெரியும். ஆனாலும் அரசனுக்கு அடுத்தபடியாக ஆட்சிக்கு வரவேண்டியன் அவன்தானே. ஆட்சி பொறுப்பை ஏற்க வேண்டிய ஒருவன் இப்படி இருந்தால் என்ன செய்வது? இதுதான் எல்லோருக்கும் உள்ள கவலை. மன்னர் அமைச்சர்களை கூட்டினார். ஆலோசனை கேட்டார். இவனை இன்னொரு நாட்டு பல்கலைக்கழகத்திற்கு அனுப்பி படிக்க வைக்கலாம். அங்கே போய் படித்துவிட்டு வரட்டும். நிறைய படித்து நல்ல ஞானத்தோடு திரும்பி வந்த பிறகு அரசனாக்கலாம் என்று அவர்கள் ஆலோசனை சொன்னார்கள். மன்னருக்கும் அது சரி என்று பட்டது. மகனை வெளிநாட்டிற்கு படிப்பதற்காக அனுப்பி வைத்தார். இவனும் போய் ஒரு நல்ல பல்கலைக்கழகத்தில் நிறையவே படித்தான். அதற்கு பிறகு தந்தைக்கு கடிதம் அனுப்பினான். தந்தையே, நான் நிறைய படித்து விட்டேன். இனிமேல் நாடு திரும்பலாம் என்று நான் நினைக்கிறேன் என்று எழுதினான். மன்னருக்கும் மிகுந்த மகிழ்ச்சி. மகன் படித்து விட்டான் என்கிற ஆனந்தம். உடனே மகன் திரும்பி வருவதற்கான ஏற்பாடுகளை எல்லாம் செய்தார். அந்த இளவரசனும் நாடு திரும்பினான். அதை கொண்டாடுவதற்காக அரண்மனையில் ஒரு பெரிய விருந்துக்கும் ஏற்பாடு பண்ணியிருந்தார் அரசர். இதில் முக்கியமானவர்கள் எல்லோருமே கலந்து கொண்டனர். அதிகமாகவே நிறைய பேர் வந்திருந்தனர். இந்த விருந்துக்கு ஒரு முனிவரும் வந்திருந்தார். அவர் இளவரசனிடம் போய், என்னப்பா என்ன படிச்சிருக்க என கேட்டார். அதற்கு இளவரசன், நிறைய படித்துவிட்டு நான் வந்திருக்கிறேன் என்று சொன்னான். என்னென்ன படிச்ச எல்லாத்தையும் விவரமா சொல் என்கிறார் முனிவர். அதற்கு அந்த இளவரசரோ அவன் எல்லாவற்றையும் விவரமாக சொல்லிக் கொண்டிருக்கும் போதே முனிவர் தன் மோதிரத்தை கழற்றி உள்ளங்கையில் வைத்து மூடினார். அப்படியே கையை நீட்டி அவன் முன்னால் காட்டி, இதற்குள் என்ன இருக்கிறது என்று சொல் என்றார். எதற்கு இப்படி கேட்கிறார் என்று அந்த இளவரசனுக்கு ஒன்றும் புரியவில்லை. ஒரு கணம் நன்கு யோசித்தான். அதற்கு பிறகு, உங்கள் கைக்குள் இருப்பது ஒரு வட்டமான பொருள், நடுவிலே துளை இருக்கும் என்று சொன்னான். முனிவர்க்கோ திகைப்பு ஏற்பட்டுவிட்டது. திகைத்து போய் நின்றார். பையன் பெரிய அறிவாளியாக இருப்பான் போல என்று நினைத்து கொண்டார். சரி, என் கையிலே இருக்கின்றது வட்டமான பொருள், நடுவில் துளை இருக்கும் என்பதை சொல்லிவிட்டாய், அதனுடைய பெயர் என்ன என்று கேட்டார். இளவரசன் சிறிது நேரம் யோசித்தான். அதற்கு பிறகு சொன்னான், முனிவரே, நான் படித்த விஞ்ஞானம் உங்களுக்கு பதில் சொல்ல உதவி செய்யவில்லை. இருந்தாலும் நான் பதில் சொல்கிறேன் என்று சொன்னார். அது ஒரு வண்டி சக்கரம் என்று சொன்னான். இப்பொழுதுதான் முனிவருக்கு புரிந்தது. அதாவது முட்டாளை படிக்க வைக்க முடியும், ஆனால் சிந்திக்க வைக்க முடியாது என்று.
இதைத்தான் ஓசோ சொல்லியிருக்கிறார். தகவல் அறிவு ஞானமாகாது என்று சொல்கிறார். ஏனென்றால் தகவல்கள் மாறுதலை ஏற்படுத்தாது. ஆனால் ஞானம் என்பது மாறுதலை கண்டிப்பாகவே உண்டாக்கக்கூடிய ஒன்று. மனம் ஒரு சரியான நிலையான வழிக்கு வந்த பிறகு கற்கின்ற கல்விதான் உண்மையான கல்வி. மனம் முழு மாறுதலுக்கு உட்பட்டு சரியான ஒரு நிலைக்கு வருவதற்கான வழி இது தியானம் என ஓசோவே சொல்கிறார். அதனால் நிறைய படித்திருக்கிறான் என்று சொல்கிறவனெல்லாம் ஞானம் உள்ளவனாக மாட்டான். எவன் ஒருவன் மனம் ஒரு நிலைக்கு வந்த பிறகு கற்கின்றானோ அவனே முழுமையான ஞானி என்கிறார் அந்த முனிவர். எல்லோரும் படித்துவிட்டோம் என்ற ஆணவத்தோடும் கருவத்தோடும் தலைகணத்தோடும் இருப்பார்கள். என்றால் அவர்களுக்குத்தான் எல்லாம் தெரியும் என்று. அவர்களுக்கு ஞானம் இல்லை. நான் படித்துவிட்டேன், எனக்கு மட்டும்தான் எல்லாம் தெரியும் என்கின்ற அகம்பாவம் அவர்களுக்குள் குடியிருக்கும். ஆனால் ஞானிகளுக்கோ, அதாவது மக்களுக்கு நாம் என்ன செய்ய வேண்டும்? எல்லாம் படித்துவிட்டோம், நமக்கு எல்லாம் தெரியும் என்ற கர்வத்தோடு இருக்க முடியாது, இருக்கவும் கூடாது. எல்லாம் நம்ம படைத்த இறைவனுக்கு தெரியும். அவரே நம்மை படைத்திருக்கிறார். அவருக்கு தெரியாதது எதுவும் இல்லை என்ற பொறுமையாக இருந்து எதை எப்போது எப்படி பேச வேண்டும் என ஆராய்ந்து சரியான பதிலை நாம் கொடுக்க வேண்டும். அப்போதுதான் ஞானம் நமக்கு கிடைக்கும். அந்த சிவனின் பாதத்தில் நம்மை சரணடைய முடியும். நம்மால் நிச்சயம் அவரை சரணடைய நாம் பொறுமையாக இருந்து பல முறை யோசித்து தெளிவான பதிலை நாம் எல்லோருக்குமே கொடுக்க வேண்டும். எல்லாவற்றிலும் முட்டாளாக நடந்துவிடக்கூடாது. அவசரப்பட்டு எந்த முடிவும் எடுத்துவிடக்கூடாது. நமக்கு எப்போது எதை கொடுக்க வேண்டும் என்று நினைக்கிறாரோ அப்போதே சிவன் அதை நமக்கு கொடுப்பார். அதனால் எப்போது நாம் எதை பேச வேண்டுமோ அதை சரியான நேரத்தில் சரியாக பேசிவிட்டால் கண்டிப்பாகவே அந்த சிவனின் அருள் நமக்கு கிடைக்கும்.